நாங்களாம் காமெடிக்காக தான் நல்லா சினிமாவுக்கு வந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா என்ன ஹீரோ வரைக்கும் ஒரு மாதிரி கொண்டு போயிடுச்சு. சந்தோஷம், எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரம வந்து என்னுடைய நண்பர். சொன்ன மாதிரி அவருக்கு சாலிகிராமத்துல நானும் நிற்காத இடம் கிடையாது. அந்த மாதிரி நின்று பழகுன நண்பர் தான் பரம. sendrayan நானும் ஒன்னா வந்து பல வேலைகள் செஞ்சிருக்கோம். பல வேலைகள்லாம் நீங்க வேற மாதிரி நினைச்சுக்காதீங்க, அதெல்லாம் இல்லை. கல்யாண வேலையில சமையல் பழக்கம் நாங்கள் வந்து ஒன்னா போயிருக்கோம், தம்பி கூட போயிருக்கோம். ஆபீஸுக்கு போறதுல பெரிய போட்டி இருக்கும். இந்த ஆபீஸ்ல போயிருக்காங்க, நம்ம வாய்ப்பு அங்க போயிருமா இங்க போயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துல ஆபீஸ் கூட சொல்ல மாட்டாங்க. இல்லை, அதுக்கப்புறம் ஒரு மனப்பக்கம் வருது, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கம் வந்து அப்புறம் நம்ம அட்ரஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த சினிமாவில வந்து ஒருத்தர் ஒருத்தர் உருவ மாதிரி ஒருத்தர் இருந்தா அதுல ஒரு சின்ன ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்க. அந்த மாதிரி sendrayan காமெடி நடிகர்னால ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி அப்பவே இருந்தது. ஆனா அப்படி கிடையாது, எனக்கு தம்பி மாதிரி ஒரு தம்பி தான். எப்பவுமே ஒரு போன் கான்டாக்ட்ல நாங்க கிட்டத்தட்ட வருஷங்கள் சொன்னா வயசு குறைஞ்சு போகும், அதனால சொல்ல வேணாம். பல வருஷங்கள் சினிமாவுக்கு வந்து அவன் வந்ததுல இருந்து எனக்கு அது மாதிரி பரமா இருக்குது. இதுவே வந்து எனக்கு அழகர்சாமி குதிரையில முதல்ல இன்ட்ரடியூஸ் பழக்கம். அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிட்டேன், அங்கே பார்த்துருக்கேன், நாய் வாய் தான் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சது ரொம்ப ஹாப்பி. ஒரு சீன் நடிச்சுட்டு பின்னாடி வந்து அதே யோசிக்கிறது இருக்கு. அது இனியோ சார்ட்ட வந்து வந்து பார்க்கணும், நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு அதை கேட்டு திரும்ப திரும்ப நல்லா பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இனியோ பிரபாட்ட ரொம்ப இருக்கும். அந்த விஷயம் வந்து இந்த சாங்ல நம்ம பார்த்தா ஒரு ரியாக்ஷன்லாம் கலகி இருந்தோம்ல, பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் நிறைய படங்கள் இன்னும் பண்ணணும், நிறைய ஹீரோவா வரணும். ஏன்னா ஹீரோவா நடிக்கிறது சும்மா கிடையாதுங்க. நாங்களாம் வந்து நான் இந்த உருவத்தை பார்த்துட்டாங்க. ஒரு வயசுக்கு ஹீரோ நடிக்கும் போது அந்த உடம்ப மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டயர்டாகிடக்கூடாது, ஸ்கிரீன்ல எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இனிய பிரதர் சொல்லவே வேணாம். எப்பவுமே பாதாம் மந்திரி எல்லாமே வச்சுட்டு போவாங்க. பாதாம் மந்திரி உடம்ப ஒரு ஆரோக்கியமா வச்சு உணவு எப்பவுமே எடுத்து வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல நல்ல நடிகர். அது மாதிரி அவரோட நடிச்ச ஹீரோயின் சூப்பரா பண்ணிருக்காங்க. ரொமான்ஸ் ஹீரோயின் ரொம்ப நல்லா இருந்தாலும் கொஞ்சம் ரொமான்ஸ் நல்லா வரும், அது உண்மை தானே. இது நல்லா இருக்காங்க, அதனால நல்லா வந்து.